கலாபவன் மணியை பொறுத்தளவுக்கு இந்த படப்பிடிப்பில் வந்து கலாட்டா பண்ணுறது, குடிச்சிட்டு பண்ணுறது, படப்பிடிப்புக்கு லேட்டாக வர்றது, அது மாதிரி எந்த விஷயமும் நம்ம கேள்விப்பட்டதே கிடையாது. முக்கியமாக இப்போ அவருக்கு ஒரு ரூம் போட்டு கொடுக்குறாங்க ஒரு ஹோட்டலில், அங்கே வந்து தங்குறாரு. அவருக்கு தேவையானதே அவர் காசில் தான் அவர் வாங்கிப்பார். நீங்கள் இப்போ தயாரிப்பாளர் தான் நமக்கு ரூம் போட்டு கொடுத்துருக்கிறாரு, இஷ்டத்துக்கு வாங்கி சாப்பிட்லாம், குடிக்கலாம், பில்லு அவர் தலையில் கட்டலாம்.
ஆமா.
அந்த அது வந்து ஒரு காலத்துலேயும் அவர் செஞ்சதே கிடையாது. அவ்வளோ நல்ல பேர் அவருக்கு இங்கே உண்டு. அவர் இறந்த உடனே நான் கேள்விப்பட்டது என்னென்னா, அவர் பெரும்பாலும் பச்சை காய்கறிகளை சாப்பிட்ற வழக்கம் இருக்குது அவருக்கு. நான் என்ன நினச்சேன்னா, இன்றைக்கி நிறைய காய்கறிகளே பூச்சி மருந்து அடிக்காமல் வர்றதில்லை. ஏன்னா அதில் வந்து மருந்து அடித்து கொண்டு வந்து வச்சிடறான், அதை தான் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அது ஒரு வேளை இவரை காவு வாங்கிருச்சோன்னு தான் நான் முதல்ல நினச்சேன். பட் அவர் குடிப்பழக்கம் இருந்தது தெரியும். இப்போ இந்த அறிக்கை வந்த பிறகு அவ்வளவு பெரிய குடிகாரனாக அவர் இருந்திருக்கிறாருங்கிறது பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்குது.
சார், கலாபவன் மணி அவருடைய இறப்பு அன்னைக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து ரொம்ப ஒரு பேசும் பொருளா இருந்துச்சு. என்ன நடந்துச்சு ஆக்சுவலா?
அவருடைய மரணத்தை வந்து கொலைங்கிற மாதிரி தான் முதல்ல போலீஸ் அணுகுச்சு. அவருடைய நண்பர்களை எல்லாமே விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்க. இன்னும் வந்து சொல்லப்போனால் அவருக்கு மதுவில் விஷம் கலந்து அவரை கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேரளாவில் தகவல்கள் பரவுச்சு. அதான் ஒரு சுய ஒழுக்கம் இல்லைன்னா ஒரு மனிதன் என்னவாவாங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் கலாபவன் மணி. பல சந்தேகங்களுக்கு இந்த காவல்துறை அதிகாரியினுடைய விளக்கம் வந்து ரொம்ப சரியான விளக்கமாக இருந்திருக்கு. இல்லைன்னா இந்த சந்தேகம் இன்னும் தொடரும். அது கொலையா தற்கொலையா, நண்பர்கள் விஷம் வச்சுட்டாங்களாங்கிறது. சில பேர் குடிச்சிட்டு பயங்கரமாக அட்ராசிட்டி பண்ணுவாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து பெரிய கலாட்டாலாம் பண்ணுவாங்க. எனக்கு தெரிந்த ஒரு டைரக்டர், பேரை சொன்னோம்னா ரொம்ப சங்கடமாக இருக்கும், ஏன்னா இன்றைக்கி அவர் படம் டைரக்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. அவருடைய முதல் படம், அவர் வந்து ஒரு பிஆர்ஓட்ட தொடர்ந்து போய் நிற்கிறாரு வருஷ கணக்கில். சார் நீங்கள் நினச்சா என்னை டைரக்டர் ஆக்கிடலாம், என்கிட்ட நல்ல கதை இருக்குது கேளுங்கன்னு சொல்லி பெரிய டார்ச்சர் கொடுத்து ஒரு ஒரு வருஷத்துக்கு பிறகு அவர்கிட்ட ஒரு கதை கேட்கு கதையை கேட்டோன்னே கதை பிடிச்சிருக்கு, ஆகா நல்லா இருக்கே அப்படின்ட்டு ஒரு பெரிய நிறுவனத்துக்கிட்ட சொல்லி இவரை கமிட் பண்ணுறாங்க. அது வரைக்கும் வந்து இவர் பெரிய குடிகாரங்கிற விஷயமே அவருக்கு தெரியாது இந்த பிஆர்ஓக்கு.
சார், சினிமா பொறுத்த வரைக்கும் மறைந்த நடிகர்கள் அவங்க மறைந்தாலுமே அவங்களோட இமேஜ், அந்த அவங்களுடைய பேர் வந்து நம்மளுடைய மனசுல இருந்து மறையாது. அந்த வகையில் ஒருத்தர் தான் நடிகர் கலாபவன் மணி. அவருடைய இறப்பு வந்து ரொம்ப வருஷமாவே ஒரு மிஸ்ட்ரியாவே இருந்துச்சு. அதில் இப்போ வந்து கரெக்டாக இன்னைக்கு வந்து அதோட விசாரணை அதிகாரி வந்து சொல்லியிருக்காங்க, இது வந்து தற்கொலை இல்லை, அவர் வந்து அவருடைய குடி அதில் தான் வந்து ஒரு ரசாயனம் பொருட்கள் இருந்தனால அதுதான் அவருடைய மறைவுக்கு ஒரு காரணம் அப்படின்னு. சினிமாவை பொறுத்த வரைக்குமே இந்த குடியால் அடைந்த நடிகர்கள் அப்படி அப்படிங்கிற லிஸ்ட் வந்து ரொம்ப பெருசாகவே போயிட்டு இருக்கு. அது என்ன சார் நினைக்கிறீங்க அதை பற்றி?
ஐயோ ரொம்ப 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 நீளமானது அந்த லிஸ்ட் இருக்க. Not only Tamil field, நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லா ஃபீல்ட்லையுமே எல்லா லாங்குவேஜ்லேயுமே குடியால் அழிந்த நடிகர்கள் பல பேர் இருக்காங்க. இங்கே தமிழில் பல பேர் நம்ம கண்ணுக்கு எதுக்க பார்த்து எப்பேற்பட்ட திறமைசாலி இப்படி போயிட்டாரே அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம பல பேரை பார்த்து ஃபீல் பண்ணியிருக்கோம். அவங்க அவங்க வளர்ந்து வர்ற காலத்தில் பல பேர் அன்றாடம் அவங்க வீணாக போகிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட நடிகர்கள் வரிசையில் கலாபவனை சேர்க்க முடியாது. ஏன்னா அவர் சில பேர் குடிச்சிட்டு பயங்கரமாக அட்ராசிட்டி பண்ணுவாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து பெரிய கலாட்டாலாம் பண்ணுவாங்க. எனக்கு தெரிந்த ஒரு டைரக்டரு, பேரை சொன்னோம்னா ரொம்ப சங்கடமாக இருக்கும், ஏன்னா இன்றைக்கி அவர் படம் டைரக்ட் பண்ணிகிட்ருக்காரு. அவருடைய முதல் படம், அவர் வந்து ஒரு பிஆர்ஓட்ட தொடர்ந்து போய் நிற்கிறாரு வருஷ கணக்கில். சார் நீங்கள் நினச்சா என்னை டைரக்டர் ஆக்கிடலாம், என்கிட்ட நல்ல கதை இருக்குது கேளுங்கன்னு சொல்லி பெரிய டார்ச்சர் கொடுத்து ஒரு ஒரு வருஷத்துக்கு பிறகு அவர்கிட்ட ஒரு கதை கேட்குறாரு. கதையை கேட்டோன்னே கதை பிடிச்சிருக்கு, ஆஹா நல்லா இருக்கே அப்படின்ட்டு ஒரு பெரிய நிறுவனத்துக்கிட்ட சொல்லி இவரை கமிட் பண்ணுறாங்க. அது வரைக்கும் வந்து இவர் பெரிய குடிகாரங்கிற விஷயமே அவருக்கு தெரியாது. இந்த பிஆர்ஓவுக்கு டெய்லி வர்றாரு தம்பி, காலையில் வர்றாரு, வணக்கம் வைக்கிறாரு, நெத்தியில் விபூதியெல்லாம் பூசிக்கிட்டு ரொம்ப பணிவாக இருக்கார். சாயங்காலம் வேறு வாய் இருக்குங்கிறது அவருக்கு தெரியாது. கதை சொல்கிறாரு, நல்லா இருக்குது, ஏன் இன்னார்ட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு, ஒரு நம்பிக்கையின் பேரில் ஒரு நிறுவனத்திட்ட சொல்லி எல்லாரையும் கமிட் பண்ணிட்டாங்க. கேமராமேனு, ஆர்டிஸ்ட்டு எல்லாரையும் அட்வான்ஸ் கொடுத்து எல்லாம். அது வரைக்கும் கூட இவர் முடாக்குடியங்கிறது அவங்களுக்கு தெரியல. கரெக்டாக வந்து காலையில் பட பூஜையுடன் ஷூட்டிங், காலையில் எட்டு மணிக்கு பூஜை போடுறாங்க, ஒம்பது மணிக்கு படத்தோட ஷூட்டிங்கு ஏவிஎம்ல எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. திடீர்னு இந்த பிஆர்ஓவுக்கு ஃபோன் வருது ஷூட்டிங்லேருந்து, சார் உடனே கிளம்பி வாங்க அப்படின்ட்டு இந்த பட நிறுவனம் கூப்பிடுது. இது என்னன்னு தெரில. என்ன சார் நான் வேறு, நீங்கள் முதல்ல கிளம்பி வாங்க சார் அப்படின்னா இவர் போகிறாரு. வேகு வேகுன்னு போனால் அந்த டைரக்டரை உட்கார வச்சு மேலே தண்ணி எடுத்து ஊற்றிட்டு இருக்காங்களாம் குடம் குடமாக. ஃபுல்லாக குடிச்சிட்டு அவரால் நிற்கவும் முடியல, உட்காரவும் முடியல, ஃப்ளாட் ஆகிட்டார். மகிழ்ச்சி, நமக்கு படம் கிடச்சிருச்சாங்கிற மகிழ்ச்சி. இவரை வச்சுட்டு மிச்ச படத்தை எப்படி எடுக்கிறதுங்கிற பயம் கம்பெனிக்கு. கூப்பிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னு இந்த ஆளை கூப்பிட்டு வந்தோம் பார்த்தீங்களா அப்படின்னா என்ன பதில் சொல்கிறதுனே தெரியலையா அவருக்கு.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி அதுக்கப்புறம் வந்து அவரை பிடிச்சி கண்ணாப்புன்னு திட்டி, யோ உன்னை நம்பி இவ்வளோ பணத்தை போட்டிருக்கேன், நீ இப்படி வரியையா, நீ சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே என்ன இழவாவது பண்ணிட்டு போ, காலையில் வரும்போது இந்த வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாதுன்னு ரொம்ப மிரட்டி அதற்கப்புறம் அந்த படத்தை அவர் முடித்தார். அது பெரிய ஹிட்டாச்சு. அது ஒரு பக்கம். இப்போ எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி பல நடிகர்கள் இங்கே இருக்காங்க. நம்மளால் பெரிய லிஸ்ட்டே கொடுக்க முடியும். ஆனால் கலாபவன் மணியை பொறுத்தளவுக்கு இந்த படப்பிடிப்பில் வந்து கலாட்டா பண்ணுறது, குடிச்சிட்டு பண்ணுறது, படப்பிடிப்புக்கு லேட்டாக வர்றது, அது மாதிரி எந்த விஷயமும் நம்ம கேள்விப்பட்டதே கிடையாது. முக்கியமாக இப்போ அவருக்கு ஒரு ரூம் போட்டு கொடுக்குறாங்க ஒரு ஹோட்டலில், அங்கே வந்து தங்குறாரு. அவருக்கு தேவையானதே அவர் காசில் தான் அவர் வாங்கிப்பார். நீங்கள் இப்போ தயாரிப்பாளர் தான் நமக்கு ரூம் போட்டு கொடுத்துருக்கிறாரு, இஷ்டத்துக்கு வாங்கி சாப்பிட்லாம், குடிக்கலாம், பில்லு அவர் தலையில் கட்டலாம்.
ஆமா.
அந்த அது வந்து ஒரு காலத்துலேயும் அவர் செஞ்சதே கிடையாது. அவ்வளோ நல்ல பேர் அவருக்கு இங்கே உண்டு. நான் கேள்விப்பட்டது என்னென்னா, அவர் இறந்த உடனே நான் கேள்விப்பட்டது என்னென்னா, அவர் பெரும்பாலும் பச்சை காய்கறிகளை சாப்பிட்ற வழக்கம் இருக்குது அவருக்கு.
சில நேரங்கள் மூணு வேளையாக கூட அவர் பச்சை காய்கறிகளை சாப்பிட்டு இருந்துருவார். அதில் வந்து அவருக்கு வந்து என்னென்னா ஒரு அதில் பெரிய ஆரோக்கியம் மெயின்டைன் ஆகும்னு அவர் நினச்சிருக்கிறார். நான் என்ன நினச்சேன்னா, இன்றைக்கி நிறைய காய்கறிகளே பூச்சி மருந்து அடிக்காமல் வர்றதில்லை. முன்னெல்லாம் ஒரு தக்காளி பழம் வாங்கினோம்னா ரெண்டாவது நாள் அது அழுகி போயிடும். இன்றைக்கி நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்து தக்காளி வைங்க, பத்து நாளானாலும் அதே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா அதில் வந்து மருந்து அடித்து கொண்டு வந்து வச்சிடுறேன். அதை தான் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒருவேளை இந்த மாதிரி பச்சை நம்மளாவது சு அடுப்பில் போட்டு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பச்சை காய்கறிகளை ஒரு மூணு வேளையும் சாப்பிட்டா அது ஒரு வேளை இவரை காவு வாங்கிருச்சோன்னு தான் நான் முதல்ல நினச்சேன். பட் அவர் குடிப்பழக்கம் இருந்தது தெரியும். இப்போ இந்த அறிக்கை வந்த பிறகு அவ்வளவு பெரிய குடிகாரனாக அவர் இருந்திருக்கிறாருங்கிறது பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்குது. பட் நல்ல கலைஞர்கள் க கலாபவன் மணியெல்லாம் நம்ம அவரோட இன்னொருத்தரை ஒப்பிடவே முடியாது. மனித பண்புலையும் சரி, நடிப்புலையும் சரி, அவர் அப்படி ஒரு பிரைட்டான ஆளாக இருந்திருக்கிறாரு. ஆனால் பாருங்கள், இந்த பழக்கம் வந்து எங்கே வந்து அவரை கொண்டு வந்து விட்டுருக்கு, ஆளே இல்லாமல் ஆக்கிடுச்சு பாருங்கள்.
சார், கலாபவன் மணி அவருடைய இறப்பு அன்னைக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து ரொம்ப ஒரு பேசும் பொருளாக இருந்துச்சு. என்ன நடந்துச்சு ஆக்சுவலா?
இல்லை, நம்ம வந்து கேரளாவில் செயலாற்றுகிற நிருபர் கிடையாது. பட் நம்ம அங்கே செய்திகளை படித்த வரைக்கும் வேணால் நம்ம சொல்லலாம். அவருடைய மரணத்தை வந்து கொலைங்கிற மாதிரி தான் முதல்ல போலீஸ் அணுகுச்சு. அவருடைய நண்பர்களை எல்லாமே விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்க. இன்னும் வந்து சொல்லப்போனால் அவருக்கு மதுவில் விஷம் கலந்து அவரை கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேரளாவில் தகவல்கள் பரவுச்சு. அது இன்னும் தெரியல, கொஞ்சம் காலமாக அந்த கேரளாவில் இருக்கிற நடிகர்களுக்கு இது மாதிரி பெரிய கொலை கேஸெல்லாம் வருது. திலீப் மேலாம் கொலை கேஸ் வந்து அவருடைய மார்க்கெட்டே இழந்து தெருவு கொண்டார்.
ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு நமக்கு கலாபவன் மரணம். அப்போ கேட்கும் பொழுது ஒருவேளை நண்பர்கள்லாம் சேர்ந்து கொன்னுட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம நினச்சோம். பட் ஆனால் அவருடைய ஆரம்ப கால வாழ்க்கையெல்லாம் நம்ம கேட்கும்போது அவ்வளவு தன்னம்பிக்கையான ஒரு மனிதனாக அவர் இருந்திருக்கிறார். ஒரு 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 சாதாரண ஆட்டோ டிரைவர் தான் அவர். அதுக்கப்புறம் தான் இவ்வளோ பெரிய பரிணாம வளர்ச்சி அப்படின்லாம் நம்ம கேள்விப்படுறோம். இப்போ பெரும்பாலும் என்ன நினைப்பாங்க, ஒரு ஆட்டோ டிரைவர்னால் நல்ல வருமானம் வந்துச்சுன்னா இன்னொரு ஆட்டோ வாங்கி விடலான்னு தான் நினைப்பாங்க. பட் இவருடைய எண்ணம் வந்து சினிமாவை நோக்கி இருந்திருக்கு. இன்னொன்று, ஒரு மிகச்சிறந்த மிமிக்ரி கலைஞராக இருந்திருக்கிறார் அவர். எல்லாமும் சேர்ந்து சினிமாவில் ஏதோ கூட்டத்தோடு நின்னோம் நடித்தோன்னு இல்லாமல் அதில் ஒரு உச்சம் என்னங்கிறத பார்த்து போய் உட்காந்தாரு பாருங்க. ஸோ அதெல்லாம் வந்து மிகப்பெரிய வரம் தான். அதான் ஒரு சுய ஒழுக்கம் இல்லைன்னா ஒரு மனிதன் என்ன வாவாங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் கலாபவன் மணி. பல சந்தேகங்களுக்கு இந்த காவல்துறை அதிகாரியினுடைய விளக்கம் வந்து ரொம்ப சரியான விளக்கமாக இருந்திருக்கு. இல்லைன்னா இந்த சந்தேகம் இன்னும் தொடரும். அது கொலையா தற்கொலையா நண்பர்கள் விஷம் வச்சுட்டாங்களாங்கிறது தொடர்ந்துக்கிட்டே.
ஏன்னா ரொம்ப வருஷமா ரெண்டாயிரத்தி பதினாறுல தொடங்குனது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு அப்புறமா அந்த விசாரணை அதிகாரி.
ஆமாம், ஆ நல்ல வேளை எப்பயாவது சொன்னாங்களே. ஏன்னா நம்ம ஊரில் இருக்கிற சட்டத்திட்டம்லாம் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு கூட சொல்வதற்கு வாய்ப்பு இருந்திருக்கு. பட்டு நல்ல வேளையாக அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்து.